ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 5 நாளைக்கு 5 விதமான சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சைடிஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெள்ளை குருமா தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்பவே சிம்பிளாக ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி பண்ணுற குருமா தான். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்கிறது எல்லாமே நான் வந்து ஃபுல் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இதுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் வந்து ஒரு 4-5 பீன்ஸ், ஒரு கேரட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக கட் பண்ணி சுடுதண்ணியில் வந்து நான் ஒரு 15 மினிட்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் பட்டாணி அப்படின்னா நீங்கள் வந்து அப்போவே எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு நார்மல் பட்டாணி அப்படின்னா ஒரு 5 to 6 hours முன்னாடியே அது வந்து பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இதுதான். அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காயை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இது கூட என்னென்ன பொருள் ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது நம்ம வந்து இதில் வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் போட போகிறோம், வேறு எந்த பொருளும் ஆட் பண்ண போகிறதில்ல. அப்படிங்கிறப்போ நான் வந்து ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது கூட ஒரு 10 பல் அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. அதை நான் வந்து கவர் பண்ண முடியல. இதில் வந்து லைட்டாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்டடாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த குருமா வந்து நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடியது தான். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா குழம்பு குருமா ரெசிபீஸ் கிரேவி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடியது தான். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இது இலை, இதெல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸும் ஆட் பண்ணி அது லைட்டாக இது பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வணங்கட்டும். லைட்டாக கலர் மாதிரி வர அளவுக்கு வணங்கட்டும். ரொம்ப வணங்கணுங்கிறது கிடையாது, நம்ம குக்கரில் வேக வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசங்கள் போகட்டும். இந்த மாதிரி செய்கிறப்ப இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குருமா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற காய்கறியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கேரட் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 15 நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துருக்கு, அதையும் உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு காரம் இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் அரைக்கிறப்பவே பச்சை மிளகாய் வந்து இன்னும் 2-3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து குட்டீஸ்க்கும் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறனால எங்கள் வீட்டில் எல்லாருமே காரம் கம்மியாக தான் ஆட் பண்ணுவோம். அதனால் நான் வந்து காரம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட் வந்து ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வணங்கட்டும். நல்லா லைட்டாக வணங்க விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் வணங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. மஞ்சத்தூள் போட்டோம் அப்படின்னா கலர் மாறிடும். இது வந்து வெள்ளை குருமா அப்படிங்கிறனால நம்ம எந்த ஒரு பொடியுமே வந்து இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எதுவுமே ஆட் பண்ணாமல் ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியது. உப்பு போட்டு லைட்டாக வணக்கி விட்டோம் அப்படின்னா காய்கறி சீக்கிரமாக வெந்துடும். அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அது கூடயே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து விட்டு அதை ஊற்றிடுங்க. குக்கரில் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப தண்ணி வந்து ரொம்பவே கம்மியாக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கும். தண்ணி வந்து குக்கரில் வைக்கிறதுனால தண்ணி வந்து சுண்டாது அப்படிங்கிறனால தண்ணி வந்து நீங்கள் அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த பதத்தில் மட்டும் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 3 to 4 whistle விட்டிங்க அப்படின்னா காய்கறிலேருந்து எல்லாமே சூப்பராக வெந்துடும். பாருங்க, நான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலில் 1 ஸ்பூன் சர்க்கரை லைட்டாக ஆட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஸ்வீட்னஸும் இருக்கும். ஒரு டம்ளர் பாலுமே ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன டம்ளரில் 1 டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் இருக்கும், இனிப்பு டேஸ்ட்டுமே இருக்கும். உப்புமே நம்ம வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா உப்புமே கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக மல்லித்தழை போட்டு மூடி வச்சிடலாம். விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 4 to 5 whistle வர அளவுக்குமே விட்டுருங்க. பாருங்கள், விசில் விட்டாச்சு. ஒரு சூப்பரான குருமா வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இதில் பெருசாக எந்த வேலையுமே இல்லை. ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடியதான். பாருங்கள், எல்லா காய்கறியும் சூப்பராக வெந்துருச்சு. குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாட்டமும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நமக்கு அளவான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, சூப்பரான சப்பாத்தி குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம அழகாக சர்வ் பண்ணிடலாம். இந்த குருமா இவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் கிரேவி, காளான் கிரேவி தான். ரொம்பவே சிம்பிளாக செய்யலாம். நான் வந்து 2 பேக்கெட் காளான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணுங்கிறதுல ஒரு அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிரட்டும். காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பொரியல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தக்காளியெல்லாம் போட்டு பேஸ்ட் கிரேவி மாதிரி வச்சோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுக்கு கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மேலேயே போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு செவந்ததுக்கப்புறமா ஒரு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவும் நல்லா பரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கி கலர் மாறி வரட்டும். நல்லா வெங்காயம் வணங்கிட்டுருக்கு. வெங்காயத்தோட கலர் நல்லா மாறணும். வெங்காயத்தோட இருக்க பச்சை வாசங்களுமே நல்லா வந்து போகணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கி கலரும் மாறி நல்லா பாதி வெங்காயம் ஆயிடுச்சு நம்ம போட்டதுலேயே. இப்போ இது கூட ஒரு 3லேருந்து 4 தக்காளியை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வணங்கட்டும். தக்காளி வணங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உப்பு போட்டுக்கோங்க. எப்போவுமே தக்காளி வெங்காயம் வணங்குறப்ப உப்பு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிரும். தக்காளி போட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுருங்க. இது கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதுலேருந்து பாதி மட்டும் ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக உப்பு போட்டோம் அப்படின்னா வெங்காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். பாதி மட்டும் போட்டிங்க அப்படின்னா இது நல்லா வணங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம ரிமைனிங் பாதி வந்து அப்போது ஃபைனலாக மஷ்ரூம் எல்லாம் போட்டு பொடியெல்லாம் போடுறப்ப பாதி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் இந்த ஆவியில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சூப்பராக வெந்துடும். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வெந்து கலரே மாறிடுச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மசாலா எல்லாம் தேவையோ அதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி நல்லா மசிஞ்சிருச்சு தக்காளி. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கறி மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே ஆட் போடல. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா. இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புக்கெல்லாம் இந்த மசாலா போட்டு செய்வோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இதுலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்தளவுக்கு நல்லா வணங்கிட்டு இதோட பச்சை வாசங்கள் எல்லாமே சூப்பராக போயிடும். பாருங்கள், எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வந்துடுச்சு. பச்சை வாசங்கள் போனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி மஷ்ரூம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மஷ்ரூம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பெருசாக எந்த வேலையும் இல்லை, இவ்வளோ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதில் இருக்க தண்ணி வந்து ஃபஸ்ட்டு விட்டு வரட்டும். அதுக்கப்புறம் தேவை அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதுவே போதும்னு சொல்லி விட்டுடலாம். உங்களுக்கு ரொம்ப கிரேவி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். தண்ணியாட்டம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து தண்ணி வந்து வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா விட்டு வருது. பாருங்கள் எவ்வளோ விட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை, அதில் இருக்கிற தண்ணி தான் ஃபுல்லாகவே விட்டு வந்திருக்கு. இது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா விட்டு வரும். அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ திரும்பவும் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இதில் நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணல. ஃபுல்லாகவே மஷ்ரூம்லேருந்து தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா விட்டு வந்திருக்கு. இது நல்லா சுண்டி வர அளவுக்கு நம்ம வந்து வணக்கி விட போகிறோம். நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வெங்காயத்துக்கு மட்டும் தான் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ காளானுக்கும் சேர்த்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கிரேவி வந்து ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. உப்பு போட்டு வணக்கி மூடி வச்சுட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததுக்கப்புறம் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இரும்பு கடாயில் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து அடுத்த நிமிஷமே எடுத்து வெளியில் வச்சுருங்க. தக்காளி போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால புளிப்பு சம்மந்தமாக எது வந்து இரும்பு கடாயில் செஞ்சோம் அப்படின்னாலும் அடுத்த நிமிஷமே வந்து நம்ம வேறு ஒரு இதில் மாற்றி வச்சிடணும். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி புளிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இரும்போட வாசங்கள் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அது நீங்கள் எவ்வளோ டைம் செஞ்சாலும் அது வரும். நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் குக் முடிஞ்சதுச்சு அப்படின்னா அடுத்து ஒரு ஹாட் பாக்ஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பவுல்லையோ நம்ம வந்து மாற்றி வச்சிடலாம். ஃபைனலாக மல்லித்தலை கருவேப்பிலை தழை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான மஷ்ரூம் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷ்னு சொல்லுவேன். மூணாவது கிரேவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா தான். இது எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் கொலீக்குக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே பிடிச்ச ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லுவேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு, அதாவது 200 கிராம் பன்னீர் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு க்யூப் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 to 3 table spoon. இதில் வந்து ஒரு 3 பட்டை, ஒரு 3 ஏலக்காய். பட்டை வந்து நான் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால 3 ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து 2 கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 3 கிராம்பு, ஒரு 10 to 15 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மெயினே வந்து பார்த்திங்கன்னா முந்திரி தான். முந்திரி ஆட் பண்ணுறப்ப அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். லைட்டாக முந்திரி வந்து வறுத்துடட்டும். லைட்டாக முந்திரியோட கலர் மாறினதுக்கப்புறம் இது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம அரைக்கத்தான் போகிறோம் அப்படி, அதனால் நான் பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆட் பண்ணிட்டேன். இது கூட ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் லைட்டாக வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டு இந்த மாதிரி போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீள நீளமாக கட் பண்ணாலும் வணங்குறதுக்கு லேட் ஆகும். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 to 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. நல்லா வணக்க வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்க போகிறோம் அப்படிங்கிறனால சீக்கிரமாக வணங்கிரும். அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கேன். லைட்டாக இதோட கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து டொமேட்டோ கிச்சப் சேர்த்துறங்க அப்படின்னா தக்காளி வந்து ஒரு 3 ஆட் பண்ணிக்கோங்க. அது சேர்த்துல அப்படின்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 இல்லை 3 வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வணங்கட்டும். தக்காளி எல்லாம் தோலெல்லாம் விட்டு வரட்டும். பாருங்கள், சூப்பராக வணங்கிருச்சு. இது நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இது நல்லா வணங்கிட்டு இருக்கு. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டோம் பார்த்தீங்களா, அது ஒரு 10 நிமிஷம் அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிருங்க. தண்ணியை வடிச்சிட்டு பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக இருக்கும். அதை வடித்து எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம ஆற வச்சுருந்ததையுமே எடுத்து அரைக்க போட்டுடலாம். இது கூட டொமேட்டோ கெச்சப் 1 டேபிள் ஸ்பூன், கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இது கூட காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக. காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் வந்து 3 ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து மிளகாய்த்தூள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா அது 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எந்த ஒரு பொடியுமே வணக்கி அரைக்க போகிறதில்ல, அப்படியே இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பொடி எல்லாமே அப்படியே பச்சையாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா இதானதுக்கப்புறமா 2 கிராம்பு, 2 பிரியாணி இலை, ஒரு 2 ஏலக்காய், ஒரு 1 இல்லை 2 பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி சும்மா அப்படியே போட்டுருங்க. கட் பண்ணி போட வேண்டாம், சும்மா அதே நார்மலாக எடுத்து போட்டுருங்க அப்படியே. இப்போ இது லைட்டாக இதானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் அப்படியே இதுக்குள்ளே ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். இது வந்து முந்திரி போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக அடி பிடிக்கும். நீங்கள் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அடி பிடிக்காது. இது நல்லா கொதிச்சு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரட்டும். ஏன்னா நம்ம எல்லா பொடியுமே பச்சையாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால இப்போ தான் கொதிக்க வைக்கிறோம். கொதிக்கிறப்ப அந்த பச்சை வாசங்கள் எல்லாமே போயிடும். அதெல்லாம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு டம்ளர் பாலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர், ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை நீங்கள் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சுகரும் பால் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வச்சுருங்க. நம்ம உப்பு வந்து இது வரைக்கும் ஆட் பண்ணவே இல்லை. ஸோ உப்புமே நம்ம வந்து ஆட் பண்ணி கொதிக்க வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும், கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணும் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து பன்னீர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட நம்ம வந்து பன்னீர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியுமே ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணும்னு உங்களுக்கு தெரியும்ல, ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு அந்த கிரேவி வந்துடும் அப்படிங்கிற பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து பன்னீர் வந்து ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்க பன்னீர் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிச்சு அப்படின்னா சூப்பராக கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். ரொம்பவே சிம்பிளாக செய்யறது தான். பாருங்கள், சூப்பராக கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணியாட்டவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியம் இதில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட இந்த வெந்தயக்கீரை சொல்லுவோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தழை கூட ஆட் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சூப்பராக பன்னீர் கிரேவியும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைம் சப்பாத்திக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டிஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபோர்த் கிரேவி ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிறேன். முட்டை வேகிறப்ப உப்பு போட்டு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா முட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடையாது. அது ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. முக்கால்வாசி வந்து நிறுத்தினதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, 2 அன்னாச்சி பூ, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரொம்ப பொடியாக வேணும் அப்படிங்கிறனால சாப்பரில் தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொடுசாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயத்தோட கலர் வந்து லைட்டாக மாறட்டும், அது வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுருங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க.
பாருங்கள், அதோட கலர் எல்லாமே நல்லா மாறிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி வந்து அப்படியே சேர்த்தாம ஒரு 4 தக்காளியும் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். அதோடய அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் வந்து லைட்டாக விட்டு வரட்டும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. தக்காளி வந்து நீங்கள் கட் பண்ணியும் போடலாம். கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கிரேவியாட்டம் வராது. அதனால நான் வந்து தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நமக்கு என்னென்ன பொடி தேவையோ அந்த பொடி எல்லாமே நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. மஞ்சத்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள், இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலருக்காக தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது வேண்டானாலும் அது வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா வணங்கட்டும். இதில் இருக்க எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரட்டும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கொதிச்சு பச்சை வாசமெல்லாம் போகும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்புமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட பச்சை வாசங்களெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். அதளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதி கிரேவி நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு முக்கால் டம்ளர் முக்கால் இது அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி வந்து தண்ணி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கொதிச்சு வந்து அதில் நம்ம முட்டை போட்டு கொதிக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகும். இந்த மாதிரி இது பண்ணிடுங்க. இது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து முட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி முட்டையை வந்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 4 முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் முட்டை திருப்பி போட்டிங்க அப்படின்னா மஞ்சள் முட்டை வந்து உள்ளே போயிடும், உடஞ்சிரும். இது இப்படியே போட்டிங்க அப்படின்னா உடையாது. இதோட காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இறங்கிடும் உள்ளே. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க எல்லா முட்டையும் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சிச்சு அப்படின்னா கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, புரோட்டா, இட்லி, தோசைக்கு கூட இந்த முட்டை கிரேவி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், பக்காவாக முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட நாலாவது ரெசிபியும் ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக ரெடி பண்ணுறது தான். இதில் இருக்கிற ஒவ்வொரு ரெசிபியுமே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 to 15 நிமிஷம், மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 20 நிமிஷத்தில் செய்யக்கூடிய கிரேவி தான். அது 1 2 தான் 20 நிமிஷம் ஆகும். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், ரொம்பவே சிம்பிளாகவும் முடிச்சாச்சு. ஃபைனலாக ஒரு கிரேவி வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு கிரேவின்னு தான் நான் சொல்லுவேன். அது என்ன கிரேவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா தான். இது வந்து பூரி சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்குக்கு உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா இதை வந்து வேக வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 to 4 whistle விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. விசில் வந்து ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த கிரேவி குருமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குருமாவுக்கு கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் செஞ்சுங்க அப்புறம் இன்னுமே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். உருளைக்கிழங்கு கேஸ் அப்படிங்கிறப்ப அதில் வந்து கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து செய்கிறப்ப இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் வந்து கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால. இது கூட ஒரு 4 பச்சை மிளகாயை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி போடாமல் இந்த மாதிரி தட்டி போட்டிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் லைட்டாக வணக்க விட்டுட்டு இதுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. இதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா சீரகம் பூண்டை வந்து தட்டி போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்கிறப்ப இந்த குருமா வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இது கூட ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி நீள நீளமாக பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தக்காளி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து ஆட் பண்ணி தக்காளி வந்து நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ண முடியும். பாருங்கள், தக்காளி வந்து சூப்பராக நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விட்டு இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இதுக்கு உங்களுக்கு லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இதில் வந்து பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றுறதோ இல்லை அரிசி வந்து வறுத்து அரைச்சி ஊற்றுறதோ எதுவுமே வேண்டியதில்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். போகிற அளவுக்கு தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. சூப்பராக கிரேவி வந்து குருமா வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப தண்ணியாட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் இந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. மீடியம் இதில் இருந்தால் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. இவ்வளோதாங்க இந்த குருமாவில் வேலை, பெருசாக வேறு எந்த வேலையுமே இல்லை. இதில் மெயின் தேவை வந்து பார்த்திங்கன்னா சீரகம், பூண்டு, தேங்காய் எண்ணெய். ஃபைனலாக மல்லித்தழை தூவிட்டு இறக்கிக்கலாம். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக 5 வகையான குருமாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting. Thank you.